ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. அதாவது நாற்பத்தி எட்டு நாள் விரதத்துல இன்னைக்கு மூணாவது நாள். அப்பன் முருகர் வந்து அப்படியே நாற்பத்தி எட்டு நாளும் வெற்றிகரமா முடிக்கிறதுக்கு அருள் புரிவார் அப்படின்னு நான் நம்புறேன். ஆறு முகமும் அருவிடும் அனுதினமும் ஏறுமுகம். அப்பன் முருகர் எல்லா செயலுமே நம்ம கூட இருந்து நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். ஏன் கூட நிறைய பேர் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கீங்க. உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே கண்டிப்பா நிறைவேறணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? ஆஹ் இன்னைக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னா ஆவணி மாசம் வர கிருத்திகை. என்னுடைய நாற்பத்தி எட்டு நாள் வர்ற விரதத்துல இது மூணாவது நாள் வர ஆஹ் விசேஷமான நாள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? இன்னைக்கு நான் என்னென்ன பண்ணேன், என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணேன், இன்னைக்கு கிருத்திகைன்றதுனால என்ன பிரசாதம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோல போட்டிருக்கேன். அன்னதானம் என்ன சாப்பாடு எல்லாமே நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பா கேளுங்க. எனக்கு தெரிஞ்சா நான் வீடியோவா போடுறேன். அதே மாதிரி வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க இன்னைக்கும் ஆரம்பிக்கலாம், இல்ல நாளைக்கு ஆரம்பிக்கலாம், என்னைக்கு வேணுமா ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நாற்பத்தி எட்டு நாள் கணக்கு பண்ணி கண்டிப்பா முருகரை நம்பி வேண்டி இருந்து பாருங்க. நான் இன்னைக்கு குறிப்பா பண்ண விஷயம் அப்படின்னா, நான் வழக்கம் போல நூத்தி எட்டு வாட்டி ஓம் சரவண பவ எழுதுனேன். இன்னொன்னு, நான் வேல்மாறல் இன்னும் முழுசா படிச்சு முடிக்கவே இல்லைங்க. அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டு வரேன். அது படிச்சு முடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு தெரியல. நான் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். வேல்மாறல் வந்து டெய்லி நான் படிக்கிறேன், திருத்தணியில் உதித்தருளும். ஓகேங்களா? ஆனா அதுல ஒரு பத்து பேரா பத்து பேரா அந்த மாதிரி வந்து நாலு நாலு லைனையுமே வந்து பத்து இது வரையும் தான் நான் படிக்கிறேன். ஏன்னா ரிப்பீட்டடா திருத்தணியில் உதித்தருளும் அந்த லைன்ஸ் வந்துட்டே இருக்கும். அதை நான் வந்து கம்ப்ளீட்டா அந்த ஃபுல்லாவுமே என்னால படிச்சு முடிக்க முடியல. பட் ஆனா நான் கண்டிப்பா சீக்கிரம் முடிச்சு திரும்பவும் ரிப்பீட்டா படிக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் டெய்லி வேல்மாறல் படிக்கிறேன், அந்த ஒரு சந்தோஷம் இருக்கு. டைம் இருக்கவங்க டெய்லியுமே ஃபுல்லாவே படிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றம் வரும். குழந்தைக்காக இருக்கீங்க அப்படின்னா குழந்தைக்கான திருப்புகழை மறக்காம ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது படிங்க. குழந்தைக்காக இருக்கீங்க, நீங்க வீட்டுலவே இருக்கீங்க அப்படின்னா சக்கோணம் கோலம் போடுங்க, வேல் பூஜை பண்ணுங்க, வெற்றிலை தீபம் ஏத்துங்க. இருக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, முருகரை முழு மனசோட நம்பிக்கையோட எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா அவர் கைவிட மாட்டார், கண்டிப்பா துணை அணைப்பார். ஓகேங்களா? நம்பிக்கையோட இருங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு நான் என்னென்ன வீடியோல பண்ணிருக்கேன் அப்படிங்கிற வீடியோவே எடுத்து போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வழக்கம் போல காலையில குளிச்சுட்டு, இன்னைக்கு கிருத்திகை அப்படின்றதால தலை குளிச்சுட்டு நான் வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு முருகர் கிட்ட போயிட்டு உட்கார்ந்து, அப்பா முருகா என்னுடைய வேண்டுதல் இதுதான், நீங்க நாற்பத்தி எட்டு நாள் என்னை வெற்றிகரமா விரதம் இருக்க செய்யுங்க அப்படின்னு வேண்டிட்டு அதுக்கப்புறமா என்னோட சமையல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் எப்பவுமே சொல்லுவேன், குழந்தை ஸ்கூல் அனுப்புறது, சமையல் ஒர்க் இதெல்லாம் முடிச்சுட்டு பிறகுதான் நான் பொறுமையா உட்கார்ந்து சாமி கும்பிடுவேன். அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஹனிபி தூங்குறானோ இல்ல வேற யாருக்காவது கொடுத்துட்டு நான் சாமி கும்பிட ஆரம்பிப்பேன். அப்பதான் எனக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும். காலையில நான் வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சேன்னா குழந்தை ஸ்கூலுக்கு அனுப்புறது எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கும். ஸோ இன்னைக்கு கிருத்திகை அப்படின்றதுனால விரத சாப்பாடு என்னன்னாக்க சாம்பார் சாப்பாடு, பருப்பு பாசி பருப்பு பாயாசம். அது வந்து குழந்தை இப்போ ஒன் இயர் ஆக போகுது, அதனால புதுசா பழக்கம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் டைம் கருப்பட்டி போட்டு ஹனிபிக்காக பண்ணிருக்கேன். நாங்க இது நிறைய வாட்டி பண்ணிருக்கோம், பட் ஹனிபி சாப்பிடுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சாப்பிடுவேனான்னு தெரியல, மேபி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறமா வந்து வடை வந்து குழந்தைங்களுக்கு காரம் போடாத வடை, எனக்கு பச்சை மிளகாய் போட்ட வடை அப்படி. அதுக்கப்புறமா வந்து உருளைக்கிழங்கு பொரியலும் அப்புறமும் போட்டிருக்கோம். ரொம்ப சிம்பிளானதுதான், இதே போதும், இந்த விஷயமே போதும், நம்ம குழந்தை டெய்லி வந்து நம்ம வேற வேற ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நாங்க இந்த கிருத்திகையை ரொம்ப சிம்பிளாவே பண்ணிட்டோம். அதே மாதிரி அந்த கேப்ல வந்து என் ஹஸ்பண்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரு. அவரால் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணாரு. நான் பூஜை ரூமுக்கு தேவையானது எல்லாத்தையுமே ரீசெக் பண்ணி எல்லாத்தையுமே கிளீனா, ஏன்னா நாங்க டெய்லி பூ மாத்திக்கிட்டே இருக்கோம் விரதம் இருக்கிறதுனால. வேல் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்ட்டு வேல் அபிஷேகம் பண்ண நான் ஆறு பொருள் எடுத்திருக்கேன். பால், சந்தனம், குங்குமம், ஆஹ் விபூதி, அதுக்கப்புறமா வந்து மஞ்சள், அப்புறமா துளசி, தீர்த்தம். ஏன்னா இந்த ஆறு பொருள் வச்சு இன்னைக்கு நம்ம அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்ட்டு. நான் வழக்கமா சற்கோணம் கோலம் ஒரு ஸ்டார் தான் போடுவேன். இந்த வாட்டி ஆறு ஸ்டார் போட்டிருக்கேன். இன்னைக்கு கிருத்திகை அப்படிங்கிறதுனால ஸ்பெஷலா ஆறு ஸ்டார் போட்டு அதுல நம்ம சரவண பவ அப்படின்னு எழுதி ஹோம் போட்டு நம்ம வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்ட்டு எழுதியிருக்கேன். ஓகேங்களா, இது ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். ஆஹ் இது வந்து நான் எப்பவுமே வந்து கலர் மாவு அது மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டேன், கோல மாவும் யூஸ் பண்ண மாட்டேன். அரிசி தான், பச்சரிசியை நான் மிக்சியில போட்டு அடிச்சு எப்பவுமே வச்சுப்பேன். அது இப்ப வந்து எறும்பு சீசன் அப்படிங்கிறதுனால எறும்புங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு போகும். அப்படி இல்லாம எறும்புங்கெல்லாம் எங்க வருமோ கீழே பிளாட்ல அங்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் போட்டு வருவேன். நிறைய உயிரினங்கள் சாப்பிடும்போது கோடி புண்ணியம் கிடைக்கும். நீங்க எறும்புக்கு அரிசி அடிச்சு கொஞ்சம் வச்சு பாருங்களேன், உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாங்க ஏதோ ஒரு வகையில நம்மளை காப்பாத்தும். நீங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. வெற்றிலை தீபம் போடுறதுக்காக எல்லாத்துலயுமே காம்பு எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, ஆஹ் நான் வந்து நெய் தீபம் போடல, நல்லெண்ணெய் தீபம் தான் போட ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா அந்த குறிப்பிட்ட அந்த ஏழு நாள் மட்டும் நெய் தீபம் போட்டுக்கலாம், நம்ம டெய்லி விளக்கேற்றணும் போது நல்லெண்ணெய் தீபம் நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு என்ன கன்வீனியன்ட்டோ அதை நம்ம ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஒரு சில விஷயங்கள் நம்ம ரொம்ப நம்பிக்கையோட ரொம்ப டச்சா பண்ணுவோம். அந்த மாதிரி தாங்க சற்கோணம் கோலம் போடுறது, வெற்றிலை தீபம் போடுறது, வேல் பூஜை பண்றது, இது எல்லாமே எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். உங்களுக்கு என்ன வேண்டுதலா இருந்தாலும் நம்பிக்கையா வேண்டி பாருங்க, அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். முழுசா நம்பிக்கையா அப்பன் முருகர் பண்ணுவார் அப்படின்னு இறங்கி பண்ணி பாருங்க, கண்டிப்பா பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு அப்புறமா விளக்கேத்திட்டு ஆஹ் வெற்றில தீபம் போட்டு வேல் பூஜை பண்ண ஆரம்பிச்சேன் பொறுமையா. ஆஹ் வேல் பூஜை பண்ணும்போது வேல் பூஜைக்கான தனியா அந்த பாட்டு எதுவுமே நான் படிக்கல. ஜஸ்ட் வந்து ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா வேல்மாறல் கொஞ்சம் படிச்சேன். ஓ அப்புறமா ஓம் சரவணபவ எழுதுறது அப்ப நான் பண்ணல. ஏன்னா குழந்தை அப்ப முழிச்சிட்டு இருந்தான். அந்த டைம்ல நாங்க என்ன பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள் மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு, எப்போ குழந்தைங்க தூங்குறாங்களோ அந்த டைம்ல ஓம் சரவணபவன் எழுதுறது, வேல்மாறல் கொஞ்சம் உட்கார்ந்து படிக்கிறது, அந்த மாதிரி ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பூஜை டைம்ல குழந்தை முழிச்சிட்டு இருந்தா அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. குழந்தை பெரியவங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டான்னா அவனுக்கு ஏற்ற மாதிரி நாங்க மாத்திக்கிறது. என்னுடைய டைம் கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிறேன். உங்களுக்குமே உங்களுடைய ஒர்க் ஷெடியூல் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பூஜை பண்ணுங்க. ஆனா டெய்லி கண்டிப்பா ஒரு வாட்டியாவது விளக்கேத்தி பூஜை பண்ணி பாருங்க. நம்பிக்கையோட பண்ணுங்க. திருப்புகழ் படிங்க. என்னன்னா உங்களோட வேண்டுதல் என்னமோ அதுக்கான திருப்புகழ் என்ன அப்படின்னு சர்ச் பண்ணியோ இல்ல ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டோ அதை கன்ஃபார்ம் பண்ணி அதை டெய்லி ஒரு வாட்டியாவது படிங்க. கண்டிப்பா நல்லது நடக்குங்க. கந்தசஷ்டி கவசம் படிங்க. ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதி பாருங்க. அந்த மாதிரி பண்ணி பாருங்க. குழந்தைக்காக இருக்கீங்க, நீங்க வீட்லயே இருக்கீங்கன்னாக்கா உங்களுடைய முயற்சி வந்து ரொம்ப கடுமையா வைங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். ஓகேங்களா? விரதம் கடுமையா பட்டினியா இருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்ல. இந்த சக்கோணம் கோலம் போடுறது, வேல் பூஜை பண்றது, விளக்கு ஏத்துறது, யாருக்காவது அன்னதானம் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள். நான் வந்து அந்த சாப்பாடு செஞ்சதுல ஒருத்தருக்கு அன்னதானமும் ஒருத்தருக்கும் ரெண்டு பேருக்கும் நான் பண்ணுவேன். ஏன்னா என்னோட இது என்னன்னா நான் நாற்பத்தி எட்டு நாளும் ஒருத்தருக்காவது ஒரு நாளைக்கு ஒரு அன்னதானம் பண்ணணும் அப்படின்ட்டு. இன்கேஸ் என்னால என் கையால சமைக்க முடியலன்னா கூட ஹோட்டல்ல யாருக்காவது வாங்கி தரணும் அப்படின்றதுதான். ஸோ இன்னைக்கும் நான் வந்து சாப்பாடு, சாம்பார், வடை, பொரியல், அதுக்கப்புறமா வந்து அப்பளம் எல்லாமே வச்சு நானு சாப்பாடு கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் அவர்கிட்ட. ஏன்னா அவர் வந்து போற வழியில யார்கிட்டயாவது சாப்பாடு அன்னதானம் பண்ணிடுவாரு. ஸோ இருக்கிறதுல ரொம்ப நல்ல விஷயம் நம்ம அன்னதானம் பண்றதுதான். ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து நீங்க வேல் பூஜை பண்ணணும்னு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா முதல்ல பால் அபிஷேகம் பண்ணுங்க. ஓகேங்களா? பால் அபிஷேகத்தோட பவர் ரொம்ப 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 பவர் அதிகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் எப்பவுமே பால் தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவேன். நீங்க பால் பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து உங்க கையால வேற என்னென்ன பொருள் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணி பாருங்க. நம்ம கோயில்ல போயிட்டு இதை பண்ணுங்க அப்படின்னு மத்தவங்க கிட்ட சொல்றதை விட நம்ம கையால உட்கார்ந்து பண்ணும்போது அதோடைய கொடுப்பனைன்னு இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப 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 அதிகங்க. ஓகேங்களா? சோ நான் வழக்கம் போல பால், சந்தனம், குங்குமம், மஞ்சள், அதுக்கப்புறமா வந்து துளசி தீர்த்தம், விபூதி, இந்த ஆறு பொருளை வச்சு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா அபிஷேகம் பண்ணி ஆர்த்தி காட்டினேன். ஆர்த்தி காட்டி முடிச்சிட்ட உடனே நான் வந்து ஆஹ் வாழை இலை போட்டு படையல் போட்டுட்டேன். அதே மாதிரி பாட்டு வந்து ஓம் சரவணபவ அந்த டைம்ல நான் எழுதவே இல்லை. குழந்தைங்க தூங்கிட்ட பிறகு மதியமா நான் வந்து ஓம் சரவணபவ அப்படின்னு உட்கார்ந்து பொறுமையா நூத்தி எட்டு வாட்டி எழுதினேன். ஓகேங்களா? நீங்களும் நம்பிக்கையோடு இருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணுங்களா அப்படின்னாக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க.
இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு இல்லை, இப்படி பண்ணா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு மனசுல தோணும் இல்லையா? எல்லாத்தையுமே நம்ம கையால பூஜை பண்ணும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வரும். நம்ம நம்ம பாசிட்டிவா இருந்தா நம்ம வீடே பாசிட்டிவா இருக்கும். நெகட்டிவிட்டி எதுவுமே இல்லாம நம்ம வந்து என்ன சொல்றது, நமக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அந்த ஃபீல் வந்தாலே எல்லாமே சக்சஸ் ஆயிடுங்க. ஓகேங்களா? சோ முழு நம்பிக்கையோட பண்ணி பாருங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இன்னைக்கெல்லாம் நீங்க ஆரம்பிங்க. இல்ல நாங்க ஆரம்பிக்கலைங்க, ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறோம்னாக்க உங்களுடைய கன்வீனியன்ட் என்னைக்கோ அன்னைக்கு ஆரம்பிங்க. கண்டிப்பா நல்லது நடக்குங்க. ஆஹ் என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்குல இருந்து நாற்பத்தெட்டு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுல மகா கந்த சஷ்டி கவ மகா கந்த சஷ்டி விரதம் கவர் ஆயிடும். ஓகேங்களா? அப்படி என்னால நாற்பத்தெட்டு நாள் இருக்க முடியாது அப்படின்றவங்க மறக்காம இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்து பாருங்க. அதுக்கான பலனுமே சேம் தான். ஓகேங்களா? நான் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருப்பதோட பலன் என்ன அப்படின்றத கண்டிப்பா நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ஆஹ் நான் இன்னைக்கு வெற்றிகரமா இந்த மூணாவது நாள் நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தில் மூணாவது நாள் வெற்றிகரமா முடிச்சுட்டேன். பூஜையும் பண்ணி முடிச்சிட்டேன், அன்னதானமும் பண்ணிட்டேன். சாப்பாடு பிரசாத இது விரத சாப்பாடுமே மதியம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழை இலை ஒண்ணு லக்கிக்காக வச்சிருக்கேன். ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த உடனே அவர் அதில் தான் சாப்பிடணும். அவனுக்கு வாழை இலை சாப்பிடுனா ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றானோ இல்லையோ அந்த வாழை இலையை போட்டு கீழே எல்லாத்தையும் வச்சு பாக்குறதுல அவனுக்கு ஒரு சந்தோஷம். ஓகேங்களா? நான் என் கையால அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டேன். லக்கி தான் பண்ணணும்னு சொன்னான். டெய்லி அவன் தான் பண்ணுவான். அவன் ஸ்கூல் போயிட்டு இருந்தாலும் நான் பண்ணிட்டேன். ஈவினிங் வந்து இன்கேஸ் அவன் அடம் பிடிச்சா திரும்பவும் நாங்க வெயில் அபிஷேகம் பண்ணுவோம். ஆஹ் லக்கிக்காக நாங்க கண்டிப்பா பண்ணுவோம். அப்போ வந்து வெறும் விபூதி போட்டு அபிஷேகம் பண்ற மாதிரி பண்ணுவோம். குழந்தை ஆசைப்படும் போது நாம அது எதுவுமே வேணாம்னு சொல்ல முடியாது இல்லையா? சோ நான் வெற்றிகரமா இன்னைக்கு மூணாவது நாள் பூஜையும் முடிச்சுட்டேன். நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. அன்னதானம் நீங்க பண்றீங்களா அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் என் கூட விரதம் இருக்கீங்க. உங்களுடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? ஓகே, இவ்வளவு நேரம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you thank you for வாட்சிங். பாய்.